தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்து இருக்குது.
என்ன டவுட்டு?
ஏன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை நான் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அப்போ ஒரு யூடியூப் சேனல் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு தம்ப்லைன் வந்து வச்சிருக்கிறான்.
ம்.
அந்த தம்ப்லைன்ல இந்த பக்கம் பார்த்தோம்னா ஏர்போர்ட் மூர்த்தி படம் இருக்குது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ஏர்போர்ட் மூர்த்திக்கு நிகராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவனுடைய படம் வந்து இருக்குது. So airport Murthy versus Thirumavalavan அப்படின்ற மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்கிறான். எனக்கு அதை பார்த்தோன்னா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது அண்ணன் திருமா அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் தெரிஞ்ச ஒரு லீடர்.
ம்.
அதே மாதிரி நேஷனல் லெவல்ல பிஜேபியை தீர்க்கமாக எதிர்க்கின்ற கட்சிகள்ல முக்கியமான கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனா ஏர்போர்ட் மூர்த்திக்கு நிகராக அண்ணன் திருமாவருடைய படத்தை வைப்பதன் மூலமாக எனக்கு இதுக்கு பின்னால் ஏதாச்சும் ஒரு அரசியல் சூழ்ச்சிகள் இருக்குமோ அப்படின்னு தோணுது.
பயங்கரமான அரசியல் சூழ்ச்சி இருக்கு அந்த.
இருக்குது. நானும் கூட ஒரு சில அனலைஸ் தான் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
ஆமா, அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நான் சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனலை பார்க்குறப்ப அதுல ஒரு பர்டிகுலர் ஒரு தம்ப்லைன், அதுல வந்து அண்ணன் திருமாவருடைய படம் போட்டிருக்காங்க.
ம்.
அண்ணன் திருமாவருடைய படத்துக்கு ஈக்குவலா யாருடைய படத்தை போட்டிருக்காங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தியை போட்டிருக்காங்க. ஸோ வந்து திருமாவளவன் விசஸ் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்ற மாதிரி இவங்க திட்டமிட்டே பிம்பப்படுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல இல்ல.
ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் வந்து நேஷனல் லெவலில் இருக்கிற பிஜேபி வந்து எதிர்த்து இருக்கிறாரு.
ம். ம்.
இருக்கிறதுலே இந்திய நாட்டிலேயே சனாதனத்தை தீவிரமாக எதிர்க்கின்ற கட்சிகள்ல முக்கியமான கட்சி அண்ணன் திருமா அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி.
ம்.
ஆனா அண்ணன் திருமா அவர்களை ஏர்போர்ட் மூர்த்திக்கு சரிசமமாக பிம்பப்படுத்துகின்ற ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படுகின்றதோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு மோசமான பாலிடிக்ஸ்ல வந்து அருவருப்பான பாலிடிக்ஸை வந்து இன்னைக்கு தமிழகத்துல செய்யற நிலை உருவாயிருக்கிறது.
ம் அவரை சுருக்க பாக்குறாங்க, அண்ணன் திருமா அவர்களை சுருக்க பாக்குறாங்க.
ஆமா ஆமா. எப்படி சுருக்க பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் திரும்ப வந்து முதல்ல வந்து ஒரு ஒரு கேப்பபிளான லீடரு, இந்தியன் பாலிடிக்ஸை வந்து ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்ச ஒரு நபர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
ம் ம் ஆமா. ம்
அதுக்கடுத்து இந்திய கூட்டணியில ஒரு கட்சி Viduthalai Siruthai one of the party, மாநில அளவுல
ம் ம் one of the party, அந்த பார்ட்டியை உருவாக்குனதுல முக்கிய பங்கு அவருக்கு இருக்குது.
இவர் தான் வந்து ஆணிவேரே போடுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தா மாநில அளவுல அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம் ம்
அப்ப இதெல்லாம் பிடிக்கல. யாருக்கு பிடிக்கல? ஆளுங்கட்சியும் பிடிக்கல, ஆண்ட கட்சிக்கும் பிடிக்கல.
கண்டிப்பா எனக்கு இந்த டவுட் தான் ரொம்ப நேரமா எனக்கு இருந்துச்சு.
ஏன்னா ஏன்னா இது எந்த கட்சிக்குமே பிடிக்கல, பிஜேபிக்கும் பிடிக்கல.
ம்
ஏன்னா சனாதனத்தை எதுக்கு வந்து மூர்க்கமா வளர்கிறார். இதுவும் பார்த்தோம்னா ஒரு விளிம்புநிலை சமூகத்திலிருந்து ஒரு லீடர் உருவா வந்து யாராவது ஏத்துக்குருவாங்களா?
ஆமா,
இந்திய லெவல்ல ஏத்துக்கிற மாட்டான் தலைவா.
எல்லா கட்சி, அதாவது எல்லா சமுதாய மக்களும் சார சாரையா ஒரு பின்னாடி அணிதிரள்றாங்க, அது வேற.
இது வேற.
ஆமா,
பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் இதை நோக்கி நகர்கிற போது, ஆமா இதுக்கு ஒரு ஆமா இதுக்கு என்ன பண்றாருன்னா ஒரு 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 தடுப்பணை மாதிரி எந்த சாதிக்காரனும் இங்க போயிடக்கூடாது.
நிறைய பேர் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, மற்ற சாதியை சார்ந்தவர்கள். ம்
அவ போயிடக்கூடாதுன்னா என்ன, நீ இந்த சாதிக்கு நீ நல்லது செய்யல, நீ இந்த சாதிக்கான தலைவர்.
பறையர்களுக்கு நல்லது செய்யல, பறையர்கள் நீ வந்து வஞ்சிச்சிட்ட, பறையர்களுக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவர் பறையர் பறையர் பறையர்னு சொல்லி தொடர்ச்சி அடையாளப்படுத்தணும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அந்த வேலையை பாக்குறாங்க.
அதாவது வந்து பிஜேபி வந்து சொல்றதுக்கு நம்ம சொன்னோம்னா அரசியல் அரசியல்ல வந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய தலித்துகள் ஓடி போயிடுவான்.
ம் ம் ம்
அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய யாராவது இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா திமுக இருக்கக்கூடிய தலித்துகள் போயிடுவாங்க. இதே மாதிரி வேற எந்த கட்சியா இருந்தாலும் தலித்துகள் போயிடுவாங்க இல்லையா?
ம்
அதனால அவங்க வையாம தலித்திலே ஒருத்த ஒரு விஷ செடியை தூக்கி அவனை நுப்பாட்டி வைய வைக்கிறது.
ம் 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 அதான் எனக்கு என்னன்னா தோழர், இந்த பகையை வந்து இங்க இருக்கிற ஆளுங்கட்சியும் சரி, அதே மாதிரி வந்து மற்ற சின்ன சின்ன குட்டி அமைப்புகளும் சரி திட்டமிட்டு ஊக்குவிக்கிறாங்களோ எனக்கு தோணுது.
ம் இது ஒரு இது பரப்புகிறாங்க தலைவா.
ஏன்னா அல்ல அதான் பரப்புறாங்க, ஸ்ப்ரெட் பண்றாங்க, திட்டமிட்டே ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஏன்னா நீ நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ அட்ராசிட்டி வந்து நடக்குது, படுகொலைகள் கூட நடக்குது.
ஆமா
ஆனா நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல சாதிய வன்கொடுமைகள் நிகழ்கின்ற பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான போராட்டங்கள் மேற்கொள்வாங்க.
ஆமா
திரௌபதி அம்மன் கோயில் விவகாரமா இருந்தாலும் சரி, வடக்காடு பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அத்தனை போராட்டங்கள் செய்திருந்த போதிலும் கூட இந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து கைது பண்ண மாட்டாங்க, கைது பண்ண மாட்டாங்க.
ஆமா
ஆனா இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக கைது பண்றாங்க, உடனடியாக சிறையில் அடைக்கிறாங்க. அப்ப என்னன்னா இந்த பிரச்சனையை வந்து இருப்ப தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். thirumavalavan விசஸ் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு நிலையை வந்து கூர்மப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ.
இல்ல நூறு சதவீத வாய்ப்பு. இதுல வந்து பார்த்தோம்னா காவல்துறையும் சரி, அதை தான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா மூர்த்தியை வந்து கைது பண்ணோம் அப்படியே விட்டோம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே கடந்து போயிடுவாங்க. இது முடிஞ்ச ஒரு மேட்ரு.
ம் முடிஞ்சிடும். ஆஹ்
இந்த இருப்பை தக்க வைக்கணும், இவர் வந்து திருப்பி வையணும், திருமாவளவனா யாரும் வேணும், மூர்த்தி வையணும்.
மூர்த்தி வேணும்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா இவங்க நாலு பேர் பேசணும். அப்ப உங்களுடைய அரசியலை வந்து பார்த்தா சுருக்குறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே கிடங்கடா அப்படின்னு சொல்லாம சொல்றது.
ம் ம் உன்னுடைய லெவல், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவனுடைய லெவல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி எதிர்க்கிற மட்டும்தான் உங்களுடைய லெவலா இருக்கணும்.
ஆஹ்
விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவருடைய லெவல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி எதிர்க்கிற மட்டும்தான் லெவலா வந்து இருக்கணும். நீங்க வந்து அதை தாண்டி நேஷனல் பார்ட்டிஸ்ட வராதீங்க, சனாதன எதிர்ப்பு பேசாதீங்க, உங்களை டைவர்ஷன் பண்ணி உங்களை அந்த நிலையிலேயே நாங்க தக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வலிந்து உருவாக்குற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல நம்ம முதல் ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துருவோம். நம்ம ஏர்போர்ட் மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ணல, அவர் மிகப்பெரிய ஒரு புறம்போக்கு தான், இல்லைன்னு மாட்டுகிறது கிடையாது.
ஆமா,
ஆனா இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நேஷனல் லெவல்ல பேசுகின்ற அரசியலை வெறும் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் மட்டும் சுருக்குவதற்காகவே திட்டமிட்டு வலிந்து ஒரு நிலையை உருவாக்குறவங்களும் தோணுது எனக்கு.
இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா இவங்களுக்கே நல்லது செய்யல அவர் இந்த தலைவர், நம்ம எப்படிப்பா போறது, நம்ம போகக்கூடாது.
ம்
அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் அண்ணன் திருமாவளவன் பண்ணால் அணி திரண்டு விடக் கூடாது என்பதற்காக ஒரு கேட்டை அடைக்கிறான்.
ம் ம்
அதான் இப்படி மூர்த்தி போன்றவர்களை பயன்படுத்தும் மூலமா வந்து இது ஒரு சாதிக்கான அமைப்பு, சாதிக்கான அமைப்பு அமைப்புன்னு திரும்ப திரும்ப சொல்ல வைக்கிற கூடிய ஒரு டாக்டிசியை வந்து என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுங்கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி ஊடகங்களும் சரி, இதுல உண்மையிலேயே ஊடகங்கள் வந்து படு மோசம்.
ம் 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 ஊடகங்களும் சரி ம் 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 ம்
எதை எந்த விஷயத்தை பேசணும், எந்த விஷயத்தை கொண்டு போகணும் கூட இந்த ஊடகத்துக்கு தெரியாது. இந்த கவின் இறந்தாப்புல, கவின் படுகொலை நடந்துச்சு, இதுல யாராவது வந்து அதுக்கு அறிக்கை கொடுத்தாங்களா?
ம் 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 ம்
இன்னைக்கு பார்த்தா மூர்த்தியை ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சு விட்டாங்கன்னு உடனே அண்ணாமலை பதில் சொல்றாரு, சீமான் பதில் சொல்றாரு, இந்த குட்டி குட்டி கூட பேசுறாங்க.
ம் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க ம்
டேய், தமிழ்நாட்டுல எத்தனை இப்ப அட்ராசிட்டி நடந்திருக்கு.
ம்
வடகாடுக்கு வடகாடுக்கு அண்ணாமலை வாய் திறந்திருப்பாப்லையா?
ம் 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 இல்ல இல்ல ம் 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 ம்
இப்ப ரெண்டு நாளா படுகொலை மதுரை நடந்துச்சுல, மதுரையில ஒரு பையனை இந்த வளையங்குளத்துல ஒருத்தர் வெட்டி கொண்டு விட்டாங்க.
ம் ம்
அதுக்கடுத்து ஒரு போட்டி போடுறாரு எலெக்ஷன்ல, ஏதோ ஒரு சம்பந்தமா அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள, அதுக்கு கொண்டு விட்டாங்க.
பிஆர்சி டிரைவரை
அண்ணாமலை வாய் திறந்திருப்பாப்லையா?
இல்ல, தமிழ்நாட்டில் நடைபெற்ற எந்த ஒரு சாதிய வன்கொடுமைகளுக்கும் படுகொலைக்கும் இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற எந்த ஒரு கட்சிகளுமே வந்து வாய் திறந்தது கிடையாது.
சீமான் வாய் எவனுமே வாய் திறக்க மாட்டான்.
அப்ப இதுக்கு மட்டும் வாய் திறக்கிறாங்க அப்படின்னா அப்ப Thirumavalavan versus airport airport Murthy அந்த ஒரு நிலை தான் இருக்கணும். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த லெவலுக்குள்ளேயே சுருங்கி போயிடணும். அவங்க பெரிய லெவல் பாலிடிக்ஸ் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
தலைவா, நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு அந்த கனவு காண்றாதீங்க அப்படின்னு சொல்லாம சொல்றான். அதான் என்னுடைய கான்டென்ட் என்ன அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை பெறணும், தமிழ்நாட்டுல முதலமைச்சர் திருமாவளவன் வரணும், அதுக்கு நீ போயிடக்கூடாது, நீ இதுக்குள்ளே அதை நோக்கி டிபேட் நடத்தக்கூடாது.
ஆஹ் இப்ப எனக்கு இதுல இன் அதை நோக்கி டிபேட்டுகள் நடத்தாத, நீ ம்
ஒரு ஆட்சியின் பங்கு அதிகாரத்தின் பங்கு அது டிபேட் ஆகக்கூடாது.
ம்
மூர்த்தி திருமா இந்த டிபேட் உருவாகணும்.
எனக்கு
எடா டேய், ஊடகங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? இப்படி எதெல்லாம் வந்து நீ பேசும்போது அண்ணன் திருமாவளவன் எவ்வளவு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க, எவ்வளவு அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காரு.
அதத்தான் தொலை சொல்றேன்.
என்பிஆர் என்ஆர்சி சிஏ சட்டத்துக்கு எதிர்த்து இருபத்தஞ்சு லட்சம் பேரை திரட்டினாரு. எங்க அது அது சம்பந்தமா நீ ஏதாவது வாழ் சொல்லியிருப்பீங்களா?
ம் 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 ம்
யாராவது பேசியிருப்பீங்களா? மூர்த்தி அடிச்சன்னு வந்துட்டாங்க, நிறைய பேர் வாரி கட்டிக்கிட்டு வர்றாங்க.
ம் அதான் இப்ப நீங்க இந்த ஊடகம்னு சொன்னீங்க தெரியுமா, அதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஊதி பெருசா பேச வேண்டிய தேவைகள் இருக்கு.
ஆமா
இப்ப நீங்க நல்லா பாருங்க, மோடி அரசாங்கத்தினுடைய வாக்கு திருட்டு சம்பந்தமாக இப்ப மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் போச்சு.
ஆமா.
அப்ப தமிழ்நாட்டுல இந்த ஊடகங்கள் வழக்கம் போல டிபேட்டுகள் நடத்துறாங்க.
ம்
அப்ப அந்த டிபேட்டுகள்ல மோடி அரசாங்கம் பிஜேபி சார்பா ஒரு பிரதிநிதி வந்து பேசுறாரு அந்த விவாத நிகழ்ச்சியில.
ம்
அதை பிஜேபிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதி பேசுறாரு. அப்புறம் ஊடகவியலாளர் அப்படின்ற பேர் போர்வையில இருக்கிற நபர்கள் பேசுறாங்க. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தா வலதுசாரி அப்படின்ற பேர்ல ஒரு சில நபர்கள் பேசுறாங்க. சரி, இப்படி பேசுறாங்க. இந்த டிபேட் நிகழ்ச்சியில மட்டும் தெளிவா அவங்க கூப்பிடுறாங்க, பிஜேபிக்கு எதிரான விவாதமா, அப்ப பிஜேபி சார்பா ஒரு ஆளு, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா ஒரு ஆளு அப்படின்றத தெளிவா கூப்பிடுறாங்க. ஆனா நீங்க பாருங்க, அகில இந்திய லெவல்ல சனாதனத்தை தீவிரமா எதிர்க்கின்ற கட்சிகள் ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி,
இந்திய லெவல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை மட்டும்தான்.
பிஜேபி தீவிரமா எதிர்க்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இதை வந்து பல
ஆர் எஸ் எஸ் சனாதன சங்கிகளை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே தலைவர் இந்திய லெவலில் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான்.
ஆமா இதை வந்து நம்ம ராகுல் காந்தி அவர் கூட பல இடங்கள்ல வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறார் சரிங்களா?
ஆமா.
அப்படிங்கிற பட்சத்துல இந்த விவாத நிகழ்ச்சிகள்ல விடுதலை சிறுத்தை கட்சியக்காரங்க வந்து கூப்பிட மாட்டாங்க.
ம்
நீ நல்லா பாருங்க, தேசிய லெவல் பாலிடிக்ஸ் பேசுற மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூப்பிட மாட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள் நடக்கிற பாலிடிக்ஸ், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக யார் அரசியல் பண்றாங்க? நாம் தமிழர் கட்சி, அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம். அப்ப இது சம்பந்தமான விவாதங்கள்ல மட்டும் அவங்க நாம் தமிழர் கட்சி திரா நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நபர்கள் யாரு?
திமுக.
திமுக. ஆனா திமுக காரங்க கூட மாட்டாங்க. இந்த இடங்கள விசிகாவை குறுக்க நிப்பாட்டுறாங்க.
ஆமா,
அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி வந்து யாருக்கு எதிராளியா வந்து இருக்கணும் அப்படின்றத அவன் தீர்மானிக்கிறான்.
ஊடகம் ஊடகம் ஐடி விங் தீர்மானிக்கிறான்.
ஊடகம் மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற மாநில கட்சிகள் தீர்மானிக்கிறாங்க.
ஆளுங்கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி, நீ இந்த லெவல்ல தான் இருக்கணும் அப்படின்றத அவன் தீர்மானிக்கிறான் ஊடகத்துல.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எதிரி யாரு அப்படின்றத இவங்க திட்டமிட்டே தீர்மானிக்கிறாங்க, திட்டமிட்டே நிலையை உருவாக்குறாங்க.
இதை நம்ம என்ன
தமிழக வெற்றி கழகத்துக்கு பதில் சொல்லணுமா? திமுக வராத, விசிகா கூப்பிடு.
ஆமா,
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிராக பேசணுமா?
திமுக வேணாம், விசிகாவை கூப்பிடு.
திமுக கூப்பிடாத, விசிகா கூப்பிடு. அப்ப உன்னுடைய எதிரி என்பது நேஷனல் லெவல் பாலிடிக்ஸ் நீ பேசாத, நீ வந்து ஸ்டேட் லெவல் பாலிடிக்ஸ் மட்டும் பேசு. அதுலயும் குறிப்பா கூட இந்த மாதிரி அல்லக்கை ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் சம்பந்தமான விவாதங்கள்ல மட்டும் நீ சுருங்கி போயிரு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே இங்க இருக்கிற ஊடகங்கள் ஒரு டிபேட்ல உருவாக்குறாங்க தலைவா.
இதை வந்து வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் தெரியுமா?
ம்
ஒரு கோடி உறுப்பினர்களுக்கு மேலாக விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஆஹ்
அந்த ஒரு கோடி உறுப்பினருக்கும் தலைவர் திருமாவளவன். நீங்க வந்து இந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்றது ஊடகம் சரி, எதை நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணணும் எதை ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கிறீங்க.
ம் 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 ம்
ஆனா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, திட்டமிட்டு அண்ணன் திருமா வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆளுங்கட்சியா வந்துருவாரோ, வளர்ந்து விடா வளர்ந்து வளர்ந்து விடக் கூடாது என்பதற்காக இது மாதிரி திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதை வந்து சாதாரண அடிமட்ட தொண்டனுக்கு தெரிகிறது.
ம் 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 ம்
ஆனா அந்த ஊடகங்களை உங்க மேல இருக்க ஊடகத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, நீ இதவே திரும்ப திரும்ப செய்யும் போது என்னடா இந்த ஊடகத்தை பார்க்க மாட்டான் தலைவா.
ஆமா தலைவா. ம் ஏங்க ஒண்ணு கிடையாதுங்க. தூய் ஆஹ் தூய்மை பணியாளர் விவகாரம். அந்த தூய்மை பணியாளர் விவகாரத்துல தனியாருக்கு தாரை வார்த்த கட்சி எந்த கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தானே ஒரு பிரதிநிதியை கூப்பிட்டு வச்சு பேச வைக்கணும்.
ஆமா
அங்கேயும் கூட விசிகா கூட பேச வைக்கிறாங்க, அங்கேயும் கூட விசிகா கூட பேச வைக்கிறாங்க.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, நீங்க நல்லா நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அண்ணன் திருமாவருடைய பிறந்தநாளுடைய துண்டறிக்கை நீங்க பாத்தீங்களா?
பார்த்தல பார்த்தல,
பாத்தீங்களா? அதுல வந்து அமைச்சர் சேகர்பாபுடைய பேர் இருந்துச்சா?
வாய்ப்பு இல்லை, பேர் இல்ல, பிரியாவோட பேர் இல்ல, மேயர் பிரியா பேரே கிடையாது.
பேரே இல்ல. அமைச்சர் சே கிடையாது.
அந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்க?
அந்த இடத்துக்கு வந்து எப்படி சேகர் பாபு அவர்கள் வந்தாரு? ஏன்னா அந்த டயத்துல வந்து தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமான விவாதங்கள் பெருமளவு போய் கொண்டிருக்கின்றது.
ஆமா
அப்ப சேகர் பாபு அவர்களுக்கு அழைப்பே கிடையாது. அப்ப சேகர் பாபு துண்டறிக்கையில வந்து சேகர் பாபுடைய பேரும் கிடையாது.
ஆமா ஆமா,
ஆனா சேகர் பாபு அவர்கள் மேடை ஏறுகின்றார். அண்ணன் திருமாவுடைய பிறந்தநாள் நிகழ்வுல மேடை ஏறுகின்றார். விவாதங்கள் திசை மாற்றப்படுகின்றது. தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக பேசிய சேகர் பாபு அவர்களையே கூப்பிட்டு வச்சு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு நரேட்டிவ் உருவாக்கப்படுகின்றது. விவாதங்கள் திசை மாறுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேட்கப்பட்ட அத்தனை கேள்விகளுமே விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் திருமாவர்களுக்கு எதிராக திசை திருப்பி விடப்படுகின்றது.
திருமா அண்ணன் திருமா அந்த ப்ரொபோசல்ல அந்த பேரே கிடையாது, சேகர் பாபுவும் பேரும் கிடையாது, பிரியா மேன் மேயருடைய பேருமே கிடையாது.
துண்டறிக்கையில பேரே இல்ல. ஆமா, கிடையாது கிடையாது.
ஆனா இதை யாரு உள்ள கொண்டு வந்தா, கொண்டு வந்த அந்த திருமாவுக்கு யார் கெட்ட பேரை சம்பாதிப்பதற்கு முயற்சி பண்ணா அப்படின்றது வேற.
ம் ம் ம்
ஆனால் அப்படியே திமுகவை இந்த மக்கள் கேட்ட கேள்வி அண்ணன் திருமாவை நோக்கி நகர்ந்தது.
திசை திருப்பி விடப்பட்டது, திட்டமிட்டு விட.
இதுதான் திமுக செய்யறான். இதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
எனக்கு திமுக தான் பண்றாங்கன்னா உறுதியா சொல்ல, ஆனா இந்த
அப்புறம் ஏன் ஒரு ஒரு ஒண்ணும் இல்லைங்க, நான் நான் விசேஷத்துக்கு போறேன், நீ கூப்பிட்டா தான் நான் வருவேன்.
ம் ஆமா
நான் கூப்பிடாம நான் அமைச்சரா இருக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? நான் ஒரு அமைச்சர் தலைவா, நீ எனக்கு கூப்பிடல, பத்திரிகையில என் பேர் போடல, நான் எப்படி வருவேன்?
ம் ம் ஆமாங்க. அதான் விவாதங்கள் திசை மாற்றி விடுவதற்காக திமுக திட்டமிட்டு பண்ணது.
இது மாதிரி வந்து பல விடயங்கள் வந்து பார்த்தோம்னா திமுக வாங்க வேண்டிய அடிகளை ஒட்டுமொத்தமாக அண்ணன் திருமா பக்கம் திரும்புகின்ற காட்சிகள் நிறைய பார்த்திருக்கோம்.
ம் ஆமா ஆமா. சோ அதான் எனக்கு தோணுச்சு தலைவா. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எனக்கு அந்த ஒரு யூடியூப் சேனலுடைய தமிழனை பார்த்தோன்னே அதனடா எதனடா ஈக்குவலா போடுறீங்க, அதானே ஈக்குவலா போடுறீங்க, திருமாவளவன் விசஸ் ஏர்போர்ட் மூர்த்தியா ரொம்ப ஈக்குவலா போட்டிருக்காங்க, ரெண்டு படத்தையும் ஒன்னா போட்டிருக்காங்க.
உம்
இதுல இதுல ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ரொம்ப நக்கலா சிரிச்ச மாதிரியும் அண்ணன் திருமாவளவன் சோகமா இருந்த மாதிரியும் அதுவும் திட்டமிட்டு உருவாக்குறாங்க தலைவா, திட்டமிட்டு விசஸ் உருவாக்குறாங்க.
உண்மையிலே
ஏ அவர் அகில இந்திய லெவல்ல வந்து சனாதனத்தை எதிர்த்து எதிர்த்து இருக்கிறாரு, சாதிய கட்டமைப்புல எதிர்த்து இருக்காரு, அனுதினமும் பிரேக்கிங் நியூஸ் வந்து இருக்காரு,
ஏன் அவன் சாதி இருப்பை பத்தி பேசுற பேசுறாரு, இவனை போய் எப்படி இது பண்ண முடியும்?
இவர் சாதி ஒழிப்பா பேசுறாரு. அதான் அதான் சொல்றேன் என்னன்னா இவங்க அதான் தலைவா, இவங்க ஈக்குவலா போடுவதன் மூலமாகவே என்ன நடக்குது அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்களையும் தொண்டர்களையுமே கூட நீ இதுக்குள்ள மட்டுமே பேசிட்டு திரி, உன்னோட எதிரி ஏர்போர்ட் மூர்த்தி தான், நீ அந்த லெவல் தான் உன்னுடைய விவாதங்கள் இருக்கணும், நீ வந்து அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடாது, நீங்க சொன்ன மாதிரி முதலமைச்சரை பத்தி பேசக்கூடாது, பிஎம் பத்தி பேசக்கூடாது.
சீமான் சாதி இருப்பை பத்தி பேசுறாரு, ஆண்ட குடி அந்த குடி இந்த குடின்னு பேசுறாரு. ஆஹ் பேசக்கூடாது.
இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் வந்து இதுக்கு ஓட்டு போட்டு வந்திருக்காரு, நாடாளுமன்றத்துல போய் ஓட்டு போட்டு வந்திருக்காரு.
லண்டன் நாடாளுமன்ற,
ஆஹ் அதை பத்தி பேசக்கூடாது, லண்டன் போறான்னு சொல்றீங்களா, அது சம்பந்தமா பேசக்கூடாது.
ஆமா ரெண்டு நாள் லண்டன் போறாரு. லண்டன்ல மூணு நாள் நிகழ்ச்சிக்காக போறாரு அண்ணன் திரும்ப வந்து செய்தி இப்பதான் நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம்
இப்ப லண்டன்ல போய் அவர் நிகழ்ச்சியில கலந்துக்கிறக்கூடிய தலைவருங்க நேஷனலை விட்டு நேஷனல் காண்டினென்ட், சொல்ல போனா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி, அதே மாதிரி வந்து கண்டம் விட்டு கண்டம் போய் இந்த மக்களுக்காக பல்வேறு கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு தலைவரை வந்து இங்க இருக்கக்கூடிய சீமான் போன்ற அயோக்கியர்கள், இங்க யாரு சீமான் போன்ற அயோக்கியர்களை இறக்கி விட்டு பேச விடுறாங்க.
ம் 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 இதுக்குள்ள ஏன் விவாதங்களை சுருகிட்டு கிடங்கடான்றீங்க.
அதே மாதிரி அண்ணாமலை போன்றவர்கள் வந்து அவரும் பேசுறாப்புல. நான் என்ன கேட்கிறேன், இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது நீ எவனாவது வாய் திறந்து என்ன சொல்லு கேட்கலாம்.
ம் ம் ஆமா ம்
ஒரு நாய் கூட வாய் திறந்தது கிடையாது தலைவா, ஒரு பய வாய் திறந்தது கிடையாது. இவங்கெல்லாம் திருமாவை பத்தி பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல இந்தியா லெவல்ல எவனுக்குமே அருகதை கிடையாது.
வேற எதுவும் கிடையாது. ஸோ
அதுல வந்து வந்து அறிவுரை சொல்லுவாங்க, டே திருமாவுக்கு அறிவு சொல்றதுக்கு இது வரைக்கும் எவனும் பறக்கல, இனிமேலும் பறக்க மாட்டேன், இதுதான் தலையெழுத்து.
ஆ ஆ ஆமா. ஸோ ஸோ வந்து நமக்கு சொல்ல ரெண்டு மூணு நாளாவே இந்த செய்தி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நம்மளும் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து எதிர்க்கணுன்ற காரணத்துக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம். ஆனா தொடர்ச்சியாக அந்த விவாதங்கள் போகின்ற பொழுதே எனக்கு வந்து வேற மாதிரி தோணுச்சு, என்னடா அவங்க வேறவோ திட்டமிட்டே வலிந்து ஒரு நிலையை உருவாக்குறாங்கன்னு தோணுச்சு. அதனால இது சமமாக கொஞ்சம் கிளாரிட்டி பேசி முடிச்சிருவா அப்படின்றதுக்காக இந்த காணொலி. ஸோ ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க இந்த லெவல்ல மட்டும் சுத்திக்கிட்டே திரிங்கன்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு இங்க ஒரு வலிந்து ஒரு நிலை உருவாக்கப்படுகின்றது அப்படின்றது மட்டும் தெளிவாக புரிந்து கொள்கின்றது புரிந்து கொள்ள முடிகின்றது. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நன்கு உணர வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு தலைவா சொல்லிருங்க, எண்டு கார்டு போட்டுருவான்.
அதை நீ சொல்றீங்களே, நன்கு நன்கு நான் நன்கு அது நன்கு உணரணும்னு சொல்லும்போது குறிப்பா வந்து இருக்கக்கூடிய சனாதனவாதிகளா இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டை ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அதுக்கடுத்து திருமாறன்ஜி எத்தனையோ ஒரு நண்டு சிண்டுகள்லாம் இருக்கட்டும், எத்தனை கொம்பன் நாளுக்கு எவ்வளவு பெரிய கொம்பு வச்சிருந்தாலும் கூட இருக்கட்டும், எவனாலையும் அண்ணன் திருமாவளவனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வீழ்த்த முடியாது.
ம். நீ வாட்டுக்கு எனக்கு குலைச்சிக்கிட்டே தெரியும், நாங்கள் நேஷனல் பாலிடிக்ஸ் பேசிட்டு போய்கிட்டே இருக்கோம், அவ்வளவுதான்.
இது எவனாலையும் முடியாது, எவனாலையும் முடியாது. ஏண்டா அவர் பின்னால் நிற்கக்கூடியவர்கள் கருத்தியலாளர்கள், சிந்தனையாளர்கள், தெளிவாக அரசியல் தெரிந்தவர்கள். தமிழகத்துல ஏறக்குறைய வந்து எண்பது லட்சம் விடுதலை சிறுத்தைகளும் குறிப்பா அரசியலை நன்கு கற்றவர்கள். நீ போடுகிற மாவுக்கெல்லாம் இங்க வந்து சால்ற தட்டுறவங்களாம் கிடையாது,
நீங்க உருவாக்க நரேட்டிவ்களுக்கு வந்து ஆட்பட மாட்டார்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள்
ஆட்பட மாட்டார்கள். இலக்கை நோக்கி நகருவார்கள். திருமாவளவன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல முதலமைச்சர், அந்த கனவை நோக்கி நகரும் சிறுத்தைகள்.
ஆவார் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.